பொண்ணுக்காக அடிச்சுக்கிட்டவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, மண்ணுக்காக அடிச்சுக்கிட்டவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஒரு தேவாங்குக்காக அடிச்சுக்கிட்டதுதான் வேள்பாரி. அது வேள்பாரியை நான் 3 வால்யூமா எடுக்க போறேன், 3 பார்ட்டா நான் எடுத்து அதுக்குன்னு ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்கேன். ஆனா என்னுடைய பார்வையில வேள்பாரியை 3 பார்ட்டில் எடுக்க முடியாது.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா சரோஜி தேவி அம்மாவுடைய விஷயங்கள் வந்து நிறைய பார்த்தோம். சுவையாக பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியிலையும் வேள்பாரி, கூலி உள்ளிட்ட பல்வேறு திரைப்படத்துறையில் நடக்கின்ற இதுவரை வெளிவராத பல புதிய தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள காத்து கொண்டிருக்கிறார் திரைத்துறை விமர்சகர் சிவபாலன் அவர்கள். வணக்கம் சார். வேள்பாரி சமீபத்தில் ரஜினிகாந்த் அவருடைய ஒரு உரை, அதுவே வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கு. வேள்பாரி பொன்னியின் செல்வனுக்கு ஈடாகுமா, இல்லை வந்து பொன்னியின் செல்வனோடு கடும் போட்டியே ஏற்படுத்துமா? வேள்பாரியுடைய சிறப்பு அது பார்த்தீங்கன்னா சங்கர் அவர்களுடைய எழுத்தாளர் சு வெங்கடேசனுடைய படைப்பு, சங்கருடைய இயக்கத்தில் ரொம்ப மிக பிரம்மாண்டமாக உருவாக போகின்ற வேள்பாரி, அதனுடைய இதுவரை வெளிவராத ஒரு அப்டேட் சொன்னீங்கன்னா அது சிறப்பாக இருக்கும்.
வெளிவராத அப்டேட்டா அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. நீங்க அதுல ஒரு விஷயம் சொன்னீங்க, பொன்னியின் செல்வனை விட வேள்பாரி சிறப்பா இருக்குமா அப்படின்னு. இது மனித உடல். பொதுவாக எல்லாருமே ஒரு கேள்வி கேட்பாங்க. ஒரு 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 குழந்தை, ஒரு மெச்சூரிட்டி இல்லாத ஒரு குழந்தை, 2 வயது 3 வயது குழந்தைகிட்ட உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமான்னு கேட்டால் அது கன்ஃபியூஸ் ஆகிடும். அம்மா பிடிக்கும் இல்லை அப்பா பிடிக்கும் சொல்ல தெரியாது அதுக்கு. ஏன்னா அப்போ 2 பேருமே அப்பாவும் சரி அம்மாவும் சரி அடிச்சிருக்க மாட்டாங்க, கொஞ்சிட்டு தான் இருப்பாங்க. 2 பேரும் மட்டும்தான் அதிகமாக கொஞ்சம் இருப்பாங்க. அதனால அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா அப்படின்னும் போது இது சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, உனக்கு இந்த கண்ணு பிடிக்குமா அந்த கண்ணு பிடிக்குமா, நான் எந்த கண்ணு பிடிக்கும் சொல்லுவாங்க, என் 2 கண்ணில் எந்த கண்ணு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இது பொன்னியின் செல்வன் வேள்பாரி. பொன்னியின் செல்வனை மிஞ்சி இருக்குமா இல்லை மிஞ்சாமல் இருக்குமா அப்படின்னு கேட்டால், பொன்னியின் செல்வன் ஒரு தளம் என்றால் வேள்பாரி ஒரு தளம். ஆனால் இரண்டும் தமிழ்நாட்டின் பொக்கிஷம். ஒரு உடல் 2 கண்கள் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இது மாதிரி ஒவ்வொரு உடல் உறுப்புகளுக்கு ஏற்றாப்புல பல புத்தகங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். வேள்பாரி அடிப்படையில சங்கர் ஒரு பிரம்மாண்டமா எடுக்கிறதுக்கு ஒரு காப்புரிமை வாங்கி வச்சிருக்கிறார். இந்த காப்புரிமை வாங்கி வச்சிருக்காரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் போகட்டும், இது தொடர்கதையா வரும்போது இது இன்னொரு பக்கம் போகட்டும். எழுத்தாளர் சு வெங்கடேசனுடைய தொடர்கதை அப்படின்றதுக்கு மிகப்பெரிய அடையாளம் கொடுத்தது அவர் இதற்கு முன்னால் எழுதின காவல் கோட்டம். அது சாகித்ய அகாடமி விருது வாங்குது. இது ஒரு பக்கம் போகட்டும். இது எல்லாத்தையும் தாண்டி அந்த ஒரு பாராட்டு விழால ரஜினி மேலே ஏறி பேச வேண்டிய அவசியம் என்னன்னு ஒரு கேள்வி. அந்த அவசியத்துக்கு காரணம், முதல் காரணம் 1,00,000 பிரதிகள் விற்றது. இன்னொரு முக்கியமான காரணம், வேள்பாரிய அடிப்படையில கொஞ்சமா படிச்சு பொன்னியின் செல்வன் படத்தோடைய மேடையில வேள்பாரியை பத்தி பேசினார். படிக்க ஆரம்பிச்சதுதான் கொஞ்சம் 25% தான் படிச்சிருக்காரு. அதுலயே அவர் மெய் சிலிர்த்து வேள்பாரி படிச்சுக்கிட்டு இருக்கேன் சூப்பர் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். இந்த ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, இந்த ஒரு வார்த்தை தான் நான் அந்த இடத்துல ரசிச்சேன். என்னடா பொன்னியின் செல்வன் மேடையில வேள்பாரியை சிலாகிச்சு பேசுறாரு ரஜினி அப்படின்னு. ஆனா இந்த மேடையில வந்து பொன்னியின் செல்வனை சிலாகிச்சு பேசுறாரு. அப்போ அந்த ஒரு மனிதருக்கு உண்டான அந்த ஒரு பக்குவம், ஒரு யதார்த்தம், இது எல்லாத்தையும் தாண்டி வேள்பாரியை இன்னும் ஒரு கட்டத்துக்கு இழுத்து செல்ல வைக்குது. இதோடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, பொண்ணுக்காக அடிச்சுக்கிட்டவன் இங்க எல்லாருக்கும் தெரியும் சார். பொண்ணுக்காக அடிச்சுக்கிட்டவங்க இங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, மண்ணுக்காக அடிச்சுக்கிட்டவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. பொண்ணு பொண்ணு இந்த மாதிரி இதுக்காகவே அடிச்சுக்கிட்டாங்க. நிலம் பொன் பொன் அப்படின்னாங்களே, இதுக்காக அடிச்சுக்கிட்டது எல்லாமே இருக்காங்க. ஒரு தேவாங்குக்காக அடிச்சுக்கிட்டதுதான் வேள்பாரி. ஒரே ஒரு தேவாங்கு, தேவ வாக்கு இலங்கு. நம்ம ஊர்ல இப்ப அது பேரு தேவாங்கு. அந்த ஒரு தேவாங்குக்காக அடிச்சுக்கிட்டதான் இந்த வேள்பாரி. இதுதான் ஒரு ரொம்ப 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 ஒரு விஷயம். ஆனா இது நம்ம ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டோம். 1600 பக்கத்தை படிச்சுக்கும் போது நம்ம என்னடா இதுக்காக அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதை வந்து காட்சியா சு வெங்கடேசன் எழுதியிருக்கிற விதம் இருக்கு இல்லையா, அவருக்கு வந்து திரைத்துறை அனுபவம் கிடையாது. அவருக்கு ஒரு எழுத்து வடிவத்துடைய அனுபவம் இருக்கு இல்லையா, அவர் எழுத்தோட ஊறி ஆழ்ந்து ஒரு விஷயத்தை புனைவைய கொஞ்சமாகவும் அதோடைய வரலாறை எந்த அளவுக்கு சுவாரஸ்யம் கொடுக்கணுன்ற அந்த ஒரு இதையும் யுத்தியையும் கரெக்டா அந்த இடத்துல பயன்படுத்தியிருக்காரு.
எழுத்து வடிவத்துல வந்து
அது படிக்க படிக்க என்னுடைய கற்பனை ஆழத்தை அதிகமாக்கும். என்னுடைய கற்பனை ஆழத்தை அதிகமாக்கும் போது படிக்கிறாங்க. அது படிக்கும்போது ரொம்ப பிடிக்கும். சங்கர் வந்து அப்படித்தான் அவர் படிக்கிறாரு. அவர் படிக்கும்போது அது வேள்பாரியை நான் 3 வால்யூமா எடுக்க போறேன், 3 பார்ட்டா நான் எடுத்து அதுக்குன்னு ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்காரு. ஆனா என்னுடைய பார்வையில வேள்பாரிய 3 பார்ட்ல எடுக்க முடியாது,
ரொம்ப கடினம்.
மிக கடினம். ஏன் அப்படின்னா, ஒவ்வொன்றுமே 2 புத்தகங்களா அது வந்திருக்கு. ஆனா ஒவ்வொன்றுக்குமே ஒரு வடிவம் இருக்கு. கொற்றவை கூத்துன்னு ஒரு 8 நாள் நடக்கும் சார். அந்த 8 நாள் கூத்துலயுமே 8 விதமான விஷயங்கள் இருக்கு. அந்த 8 விதமான விஷயங்களை நீங்க வந்து எப்படி ஒரு உள்ளடக்கத்துக்குள்ள கொண்டு வந்துட முடியும் 8 நாள்ல?
இதுல கொற்றவை கூத்து, பொன்னியின் செல்வன் வந்து குறவை கூத்து.
அவ்வளவுதான். இந்த 8 குறை
அதுக்கு அதில் வந்து கல்கியோடைய விஷயம் வந்து ரொம்ப எழுத்து வேறு விதமாக காட்டும்.
அப்படின்றது ஒண்ணு. ஆமா, இது இந்த கொற்றவை கூத்துன்னு ஒண்ணு. அதே மாதிரி வள்ளி தெய்வானையுடைய காதல், சோமபானம்னா என்ன, நம்மளாம் ஈஸியா சொல்லிட்டு போயிடுறோம், ஒரு வார்த்தையை கடந்துட்டு போயிடுறோம்.
கூத்துன்னு சொல்றப்பதான் ஒரு விஷயத்த வந்து சொல்றேன். இன்றைய வரை பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, செஞ்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த பக்கத்துல போனீங்கன்னா நவீன உலகத்துல கைபேசிக்கு அடிமையாக இருக்கிற அந்த உலகம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரவு 8 மணிக்கு தொடங்கி விடியகாலை 8 மணி வரைக்கும் அர்ஜுனன் தபசா இருக்கட்டும், ஒவ்வொரு தெருக்கூத்துக்கு இப்படி இருப்பாங்க. 5000 பேர் 10,000 பேர் மக்கள் என்னைக்கு திரள்றாங்க.
அந்த வயசுல கூத்து கலைஞர்கள்னு ஒரு பட்டறையே நான் போய் உட்காந்துருக்கேன். அந்த கூத்து அதே மாதிரி இப்போ நமக்கு கரும்பு நம்ம ஒரு வார்த்தையை விட்டுட்டு போயிடும். ஆனா கரும்பாலேயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கரும்புக்கு ஒரு வரலாறு, அவங்க ஒரு மனிதர்கள் யாரு அப்படிங்கிறத வேள்பாரியில் அவர் எழுதியிருக்கு. ஒரு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இந்த உலகத்தையே ஆண்ட மிகப்பெரிய 3 வீரர்கள் சேரர், சோழர், பாண்டியர் அப்படின்னு நம்ம பேசுறோம். ஆனா அந்த 3 பேருக்குமே வந்து ஒரு பயப்படாம ஒருத்தன் தனியா ஒரு ஆட்சி நடத்திட்டு இருக்காண்டா அப்படின்னும் போது 3 பேருமே அட்டாக் பண்றாங்க இல்லையா? 3 பேர் ஒரு மலைக்கு நடுவுல ஒரு 3 நாட்டு மன்னர்களும் மேலே ஏறி அட்டாக் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கு அப்படின்னா அந்த 3 காட்சியும் சினிமா வடிவத்துல காட்டுறது கஷ்டம்.
சார், ஒட்டுமொத்த விஜயநகர பேரரசு தென்னிந்தியா முழுவதுமே பிடிச்சிடறாங்க. சென்னைக்கு அருகில் இருக்கிற திருவடி சோழம் பகுதி, அந்த பகுதியில வந்து 2 பேர் வாழ்றாங்க. ஒன்று காந்தராயன், ஒரு சிதம்பரம். அவர்களை வீழ்த்தவே முடியல விஜயநகர பேரரசு. அவர்களுக்கு பின்னாடி வந்து சூழ்ச்சி மூலியமா தான் வீழ்த்தப்படும். இதே போல் நிறைய விஷயங்கள் இருக்கு. வேள்பாரி மட்டும் இல்லை, இந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா இன்னும் நீங்க வந்து ஆழமா தோண்ட தோண்ட நிறைய விஷயங்கள்.
இல்ல, அவர் அடுத்த ஒரு கதையை எழுதுறாரு.
மகேந்திரவர்மன் எடுத்துக்கிட்டீங்கன்னா பேரரசுகளிலே பார்த்தீங்கன்னா இசையுடன் கூடிய ஞானம் பெற்ற ஒரே பேரரசு யாருன்னா மகேந்திரவர்மன். அந்த
மகேந்திரவர்மனை பத்தி நான் பார்த்த சாரதி அவர்கள் நிறைய எழுதியிருக்காரு. நான் பார்த்த சாரதியை கொண்டாடல.
நெல்லூர் முதல் புதுக்கோட்டை வரைக்கும் அவருடைய வந்து பதிவுகள் இருக்கு. ஒரு மலையை குடைந்து அந்த கல்லுல பாறையை குடைந்து ஒரு அழகான ஒரு சிற்பத்தை உருவாக்க முடியும் என்று நிரூபித்தது மகேந்திரவர்மன். இரண்டாம் புலிகேசியை தோற்கடித்து காஞ்சிபுரம் அருகில் புள்ளலூர் இடத்துல நரசிம்ம பல்லவன் மிகப்பெரிய ஒரு சாதனை.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பகுதி இங்கே இருக்குது, தாமல் ஒரு பகுதி. காஞ்சிபுரம் கடந்து நீங்கள் போனீங்கன்னா அந்த தாமல் பகுதி தான் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து சாளுக்கிய படைகளை வந்து தோற்கடித்து முழுக்க முழுக்க வந்து மறுபடியும் வந்து பல்லவ சாம்ராஜ்யத்தை கொண்டு வந்த இடம் இந்த தாமல் பகுதி. அது நீங்கள் காஞ்சிபுரத்தை கடக்கும் போது நிறைய விஷயங்கள்
இல்லைங்க, அது அதான் இவ்வளவு வர்ணனைகள் வரலாற்றுகள் இருக்கும் இல்லையா? இந்த வரலாறு படிக்கிறது வேற, அது படமா எடுக்கிறதுங்கிறது வேற.
அது விஷுவலைசேஷன் வந்து ரொம்ப கண்ணு கருத்துமா போடணும்.
இதுல வேள்பாரியில அந்த ஒவ்வொரு ஒரு பெரிய ஒரு முனிவர், இந்த முனிவரை பத்தி, கபில முனிவர் அப்படிங்கிறத பத்தி நீங்க பேசுறதுக்கு ஒரு படிப்பறிவு இல்லாதவன் படிச்சவனுக்கு எவ்வளவு மரியாதை கொடுப்பான்ற ஒரு வார்த்தை இருக்கு. இப்போ ஒரு காதல் அப்படிங்கிறத நம்ம பார்க்குற வரைக்கும் ஒரு அழகான ஒரு காதலா தான் பார்த்துருக்கோம். ஆனா காதல்ல அழகு கிடையாது, காதலிக்கிறதே அழகுதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றது இது இருக்குல்ல. இதெல்லாம் வந்து நீங்க காட்சிப்படுத்தணும் அப்படின்னா இப்ப நம்ம வார்த்தையில சொல்லிட்டு போயிடலாம். காட்சிப்படுத்தும் போது நான் ரசிக்கணும்ல, அப்போ அதுக்கு மெனக்கெடணும்ல, அது அப்போ அந்த காட்சிக்குன்னு ஒரு காலம் நேரம் எடுக்கும் இல்லையா? அது அந்த மோடு, அந்த சீனோடைய பியூட்டி, ஏஸ்தட்டிக் சென்ஸு, இது எல்லாமே பேக்ட்ராப்பு, இது எல்லாமே கூடி ஒன்று நான் அதை பார்க்கும்போது, அதை ரசிக்கும் போது, நான் அதை அனுபவிக்கும் போது எனக்கு அதுக்குள்ள உணர்வு வந்து அந்த உணர்வோட நான் உணர்வா கலந்தா மட்டும்தான் அதை ஜெயிக்கும். தெய்வ திருமகள் அப்படிங்கிற ஒரு படம், நம்ம அந்த படம் அப்படி இப்படின்னு என்ன வேணாலும் விட்டுருக்கோம். இறுதி காட்சியில அந்த கோர்ட், அந்த சட்டத்துக்குள்ள விக்ரம் அவர்கள் இங்க நிற்பாரு. இங்க ஒரு பக்கம் நாசரும் அனுஷ்காவும் ரொம்ப காரசாரமா வாதாடிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு என்ன நடக்குதுங்கிறதெல்லாம் தெரியாது. ரெண்டு பேரும் பாத்துக்கிறாங்க. அந்த பெண் அவங்களோட பெண்ணும் பாத்துக்கிறாங்க, இவங்களும் பாத்துக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து சைகையிலேயே ஒரு மொழியில வந்து அவங்களுக்குள்ள ஒரு பேசிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு அன்பை பரிமாறிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சந்தோஷத்தை கொடுத்துக்கிறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு அழுகை வருது. அந்த இடத்துல அந்த சர்ச்சில் இருந்து எல்லாரும் பார்த்துட்டு உடனே தீர்ப்பை மாத்தி வர்றாங்க. இதை பார்த்து நல்ல சினிமா ரசிகர்களாக பார்த்து அழுகாத வந்திருக்க மாட்டாங்க. மகாநதி படத்துல கமல்ஹாசன் அவர்கள் கல்கட்டால இந்த சோனா காட்சிங்கிற பகுதியில தன்னுடைய மகளை வந்து விபச்சார விடுதியிலிருந்து காப்பாற்றி கூட்டிட்டு வந்து, நாளைக்கு நீ திரும்பவும் ஜெயிலுக்கு போகணும் அப்படிங்கிற அந்த சூழ்நிலை வரும்போது, என் மகளை பத்தையா விட்டுருங்க, என் பசங்க வந்திருக்காங்க, நான் வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படணும்னு எல்லா விரத்தையும் தாண்டி வாழணும்னு நினைக்கும் போது அந்த இடத்துல தன்னுடைய மகள் வந்து இதுவரைக்கும் அந்த விபச்சார விடுதியில அவ அனுபவித்த கொடுமையை நைட்டு தூக்கத்துல பேசுற விதமா எடுத்து அந்த காட்சியை பார்த்து அவர் உட்கார்ந்து அழுது, ஒரு நல்ல சினிமா ரசிகன் பார்த்து அழுகாதவன் இருந்திருக்கவே மாட்டான்.
அது அற்புதமான ஒரு காவியம். அது மகாநதிங்க பேரு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா காவேரி பகுதியில தான் படமாக்கப்பட்டது. கதாபாத்திரத்தை பெயரே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, காவேரி, யமுனா, கிருஷ்ணா, நதிகள் சார்ந்துதான் அந்த பெயர் இருக்கு.
ஆமா,
அதுதான் வந்து அதுவே வந்து ஒரு கதையை சொல்லும்.
இல்லை, அது அது வலி, அவ்வளவு வலியை கொடுக்கும். இந்த வலி, இந்த ரசனை.
அதோட தொடக்க காட்சியிலேயே வச்சிருப்பாங்க. குழந்தையா இருக்கிறப்ப அந்த குழந்தை வந்து தூக்கத்தில் நான் லண்டன் போகணும், நான் படிக்கணும் அப்படின்ட்டு.
ஆமா, அதுதான். அது எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா அந்த காட்சி. இன்னோசென்டா இருக்கிறது. யாரோ ஒருத்தவங்க நம்ம ஒரு வெகுளித்தனமான ஒருத்தன் எவனோ ஒருத்தன் ஏமாத்தும் போது அவனோட வாழ்க்கை, நான் என்ன தப்பு பண்ணேன், எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய தண்டனை, இவ்வளவு பெரிய அநியாயம், வாழ்க்கைங்கிறது அதுதான் அப்படிங்கிற ஒரு வந்து ஒரு ரொம்ப அழகா யதார்த்தமா
அது ராஜேஷும் கமலும் பேசுற அந்த டயலாக் இருக்குங்க, ரொம்ப வந்து இன்னைக்கும் வந்து எல்லாரும் பார்த்து இது போலலாம் வந்து நம்மளால பண்ண முடியுமா அப்படின்ட்டு ஏங்குற ஒரு காட்சி.
அதுதான். அந்த அந்த ஒரு படங்கள்லாம் நீங்க பார்க்கும்போது எவ்வளவு பேசுறோம். நீங்க நம்ம சாதாரணமா பேசும்போது ஒரு இன்டர்வியூ பார்க்க நம்ம சிலாயிச்சு நம்ம பேச ஆரம்பிக்கிறோம் பாத்தீங்களா.
ஆமா.
இது மாதிரி வேல்பதிரியை பத்தி பேசுறதுக்கு அவ்வளவு காட்சிகள் இருக்கு.
இன்னொரு விஷயமும் அதுல வந்து பேசப்படுது எப்படின்னா, சங்கருடைய தொடர் எதிர்ப்பு தோல்விகள், சரிவு, தோல்வின்னு சொல்லலாம், சரிவு, வீழ்ச்சி.
தோல்விகள்.
நம்ம அப்படி வேணா பிரம்மாண்டமான இயக்குனர்,
ம்.
அதெல்லாம் வந்து நல்லா இந்த தமிழ் திரையுலகத்தை வேற ஒரு தளத்தை கொண்டு போகணும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
ம்.
அதனால வந்து ராஜமௌலி மணிரத்னத்துக்கு நிகராக இந்த வேள்பாரியை கையில் எடுத்து அதை வந்து வேறு விதமாக பண்றதுக்கு தயாராகிட்டது.
ம்.
அது வந்து அவருடைய அந்த முயற்சி வந்து விசுவேஷன் வந்து ராஜமௌலியோட விசுவேஷன், அதே மாதிரி மணிரத்னம் சாருடைய பொன்னியின் செல்வன் விசுவேஷன் ரெண்டுத்துக்கும் வந்து ஈடு கொடுக்குற விதமாக அந்த அவருடைய படைப்பு இருக்குமா? ஏன்னா இதுக்கு முன்னாடி பண்ண அந்த படங்கள் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சங்கருடைய படம் பார்த்தீங்கன்னா வேறு விதமாக இருக்கும். அது முதல்வனாக இருக்கட்டும், ஜென்டில்மேனாக இருக்கட்டும், இந்தியனாக இருக்கட்டும், காதலனாக இருக்கட்டும், எல்லாம் வேறு விதமான ஜீன்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி நாயக்கு, ஹிந்தியில் நாயக்கு, இப்போ தெலுங்குல கூட படம் பண்ணார், அதெல்லாம் வந்து வேறு விதமாக இருக்கும்.
வாய்ஸு.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒட்டுமொத்தமான அந்த விஷுவேஷன் இருக்குல்ல, அதை வந்து ஈடு செய்வார். ஏன்னா அது ஒரு கேள்வி இருக்கு, எல்லாருக்குமே சந்தேகம் இருக்கு.
இந்த சந்தேகம் இருக்கு. இந்த சந்தேகம் நியாயம்தான். முதல் பாயிண்ட்ல நான் சொல்ல வரேன், மணிரத்னம் பொன்னியின் செல்வன் எடுக்கும்போது பொன்னியின் செல்வன் பிரம்மாண்டமா எடுக்கப்பட்டுச்சுன்னா பிரம்மாண்டமா எடுக்கப்படலை. பொன்னியின் செல்வன் வரலாற்றை புனைவ மணிரத்னம் அவருடைய ஒரு இயக்குனர் சுதந்திரத்துல ஒரு படைப்பை எடுத்துட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு படைப்பு இலக்கியம், ஒரு திரைத்துறைக்கு உண்டான ஒரு பெஞ்ச் மார்க்கா அப்படின்னா என்னால் ஏற்றுக்க முடியாது. நான் அதை வந்து ஏற்றுக்கவே மாட்டேன். அது வந்து அதுக்கு நான் 1001 படத்தை ஏற்றுக்குவேன். பக்கத்துல எம்ஜிஆர் அவர்கள் அவங்க நடிச்ச அந்த படத்தை நான் ஏற்றுக்குவேன். ஒரு பெண்கள் படம் பார்த்த ஒரு ஃபீல் கொடுக்கும். அந்த ஒரு வரலாறு எனக்கு இன்னும் அப்படி நாடோடி மன்னன் நான் எடுத்துக்குவேன். ஒரு வரலாற்று ஃபீல் கொடுக்கும். நான் பார்க்கும்போது எனக்கு வரலாற்று அடிப்படையில் அது கொடுக்கும்.
காஞ்சி தலைவர்
காஞ்சி தலைவன் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எனக்கு ஒரு ஒரு இது கொடுக்கும். அடிப்படையில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இது ஒரு வரலாற்று படம் என்ற ஒரு நம்பிக்கையை எனக்கு கொடுக்கும். மனோகராவை எடுத்துக்கோங்க. ஆனால் இது எனக்கு அப்படி கொடுக்கல. ஆனால் இன்னொரு எஸ் எஸ் ராஜமௌலி எடுத்திருக்க அந்த படத்தை எடுத்துக்கோங்களேன், பாகுபலியோடைய அனைத்து விதமான ரெஃபரன்ஸுமே வந்து தமிழ்ல இருந்து எடுக்கப்பட்ட பல நாவல்கள், வரலாற்று புதினங்கள். அதுல குறிப்பா 2-3 காட்சிகளை நான் குறிப்பிட்டே ஆகும். எல்லாருக்குமே பொன்னியின் செல்வன்ல ஏன் பொன்னியின் செல்வன் பேர் வந்துருச்சுன்ற பெயர் காரணம் தெரியும். அமரர் கல்கி அவர்கள் அழகா வந்து தன்னுடைய தம்பி குந்தவை எல்லாம் பரிசல்ல போய்கிட்டு இருக்கும்போது தவற விட்டு ஆத்துல விழுகும் போது ஆத்துக்குள்ள இருந்து ஒரு மீன் மாதிரி ஒரு பெண் வந்து அந்த கையை காமிச்சு தூக்கிட்டு எப்படியே நிப்பாட்டும் போது அந்த கையில இருந்து அந்த குழந்தையை காப்பாத்துறதுக்கு அப்புறம் அந்த கை உள்ள வெறும் அந்த பெண் மறைந்து விடுவார். அந்த பெண்
அது முழுக்க முழுக்க பிற்கால சோழனுடைய வரலாறு அது உள்ளடக்கி தான் இருக்கும்.
அதுதான் காட்சி. இந்த காட்சி தான் முதல் முதல்ல பாகுபலி படத்துல ரம்யா கிருஷ்ணன் தன்னுடைய பாகுபலி குழந்தையை அந்த ஆத்துல தூக்குற காட்சி. சரிங்களா? இது பொன்னியின் செல்வன் இருந்து அடாப்ட் ஆயிருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் அவருடைய அப்பா ராஜேந்திர பிரசாத் ஒரு கதாசிரியர். அவரு இங்க கேகேநகர்ல அவங்க பசங்களோட இருந்து இங்கேயுமே நிறைய பேருக்கு கதாசிரியர் இருந்து கதைகளை எழுதி கொடுத்த ஒரு மனிதர். அவரு சொன்ன கதாபாத்திரத்தில் அது. இன்னொரு இரண்டாம் பாகத்துல அனுஷ்காவை வந்து கூட்டிட்டு வருவாங்க. தேவசேனாவை அங்கிருந்து கூட்டிட்டு வரும்போது ஒரு கண்ணகி மதுரை நகருக்குள்ள இறங்கும் போது மதில் மேல் கொடிகள் அசைத்து இந்நகருக்குள் வர வேண்டாம் என்று அப்படின்னு சொல்லி தமிழ் இலக்கணத்துல படிச்சிருக்கும். அப்படி வரும்போது வந்து அந்த கொடி வந்து காத்தடிச்சு உள்ளேயே வர விடாம தடுக்கும். அதை தாண்டி அவங்க உள்ள வரும்போது இவ்வளவு பெரிய அவலம் நேரிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மதில் மேல் கொடி அசைச்சு நம்மளுடைய தமிழ் இலக்கணத்துல படிச்சிருக்கோம். இதே காட்சியில அவங்க வந்து திரும்ப வந்து மயில்மதி அந்த நகரத்துக்கு வரும்போது நல்லா பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய படகு அங்க வரும். அந்த படகு வந்து அந்த படகு ஹிஸ்டரி வேற. இப்படி வரும்போது மேல இருந்து ஒரு கொடி உடைஞ்சு கீழே விழுவும். இவங்க அதுக்கப்புறம் அப்படி கிராஸ் பண்ணி போவாங்க. அதற்கடுத்து அந்த படகு இருக்கு இல்லையா, அதுல ஒரு பாட்டுலாம் வரும். அது வந்து சாண்டிலியனுடைய கடல் புறாவில், அந்த கடல் புறாங்கிறது ஒரு பெரிய அந்த பரிசு, அந்த கடல் அந்த கப்பல், அதை வந்து அந்த மாதிரி கடல் புறா மாதிரி அவங்க இது பண்ணியிருப்பாங்க. அதோடைய ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ் ஒன்றும் விடாம எல்லாமே பாகுபலியில் இருக்கும். இது நாவல் படிக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும் இது எல்லாமே அப்படின்னு. ஸோ இப்போ ஒரு நாவலை படிச்சு அதோட நாவலுடைய கற்பனையை கரெக்டா உள்வாங்கி அதை கரெக்டா அதை வந்து காட்சிப்படுத்தும் போது என்னால அந்த காட்சியில ஒன்றி பார்க்க முடியும் போது நான் ரசிக்கிறேன். பொன்னியின் செல்வன்ல நான் ரசிக்கிறேன். இப்போ கம்மிங் பேக் டு velpaari. இப்போ எதுக்கு நான் இந்த ரெண்டு விஷயத்தையும் நான் சொல்லிட்டு இதை சொல்றேன்னா, velpaari படம் விஷுவலா அவ்வளவு காட்சிகள் நிறைந்த ஒரு நாவல். சங்கர் பிரம்மாண்டமான காட்சிகள் எடுக்கிறதுல கை தேர்ந்தவர். இதுலயும் எந்த ஒரு பிரச்சனை இல்லை. இந்த கதை சினிமாவை எடுக்கிறதுக்கு தகுதியான கதை. அதற்கு எழுத்தாளர் சு வெங்கடேசன் அவர்கள் இருக்காங்க. ஆனால் இது அனைத்தையும் காட்சிப்படுத்துறதுக்கு ஒளிப்பதிவாளர் மாதிரி எல்லா ரைட்டு. சினிமாவில இரண்டு முக்கியமான ஒரு மொழி இருக்கு. அதுல முதல் மொழி திரைக்கதை அப்படிங்கிற மொழி. இரண்டாவது மொழி அந்த திரைக்கதைக்கு அந்த காட்சிகளை பரிமாறும் விதமா இருக்கக்கூடிய வசனங்கள், இது ரெண்டையும் சங்கர் இத்தனை வருடங்களாக சங்கர் மட்டுமல்ல மணிரத்னம் ஜெயிச்சதற்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தது எழுத்தாளர் சுஜாதா என்கிற மிகப்பெரிய ஆளுமை. அந்த சுஜாதா என்பவர் வெறும் எழுத்தாளர் மட்டுமல்ல, அவர் வந்து ஒரு கதையாசிரியர், அவர் அறிவியல் சார்ந்த கதையாசிரியரும் கூட, அதையும் சார்ந்து திரைக்கதை ஆசிரியர், வசனகர்த்தா, எல்லா ஆளுமையும் ஒன்னா இருந்தவர். எழுத்தாளர் பாலகுமாரனும் அப்படி. இப்படி மிகப்பெரிய ஆளுமைகள் இருந்ததுனால இவங்க கோல வச்சு நின்னாங்க. இந்த மிகப்பெரிய ஆளுமைகள் இன்னைக்கு இல்லாதனால இவங்களுடைய அடுத்து என்னங்கிறது தெரியல. இவர் ஒரு கதையை சொல்றாருன்னா இந்த கதையில எது சரி தவறுன்னு சொல்றதுக்கு இவர் இருந்தாரு, அதனால எல்லாமே நடந்துச்சு. ஆனா இப்ப இயக்குனர் சொல்ற கதைக்கு வசனமோ திரைக்கதையை எழுதி கொடுக்கறது தான் எழுத்தாளர்கள் இருக்காங்களே தவிர, எழுத்தாளர்களுடைய அறம் இது, இந்த கதைக்கு இது சரி, இது தேர்வு, இது தேர்வு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலை எந்த எழுத்தாளரும் இல்லை. அதனாலதான் இன்னைக்கு சங்கர் தோத்துக்கிட்டு இருக்காரு. அவரு சரிவையிலிருந்து மீண்டு வரணும் தான் இதுக்கு வேள்பாரி ஒரு சரியான முடிவு. ஆனா வேள்பாரி மறுபடியும் திரைக்கதை வடிவத்துக்கு வர்றதுக்கு சங்கரால முடியும். ஆனா அதை வசனமா மாற்றி அமைச்சு கொடுக்கறதுக்கு சுஜாதா மாதிரியான ஒரு ஆளுமை வேண்டும். அப்படி ஒரு ஆளுமை இருந்தால் மட்டும்தான் சங்கரால இந்த ஒரு விஷயத்தை மாற்றி எழுத முடியும்.
மணிரத்னத்துக்கு வந்து ஜெயமோகன் கை கொடுத்தது போல சங்கருக்கு கை கொடுக்கும் போது எழுத்தாளர் யார்?
சங்கருக்கு எனக்கு தெரிஞ்சு கபிலன் வைரமுத்து எடுக்கலாம். அவரு ஓரளவுக்கு சங்கருடைய டேஸ்ட்டுக்கு ஒத்து போவார். அவரால் அவருக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கொடுக்க முடியும். ஆனா நீங்க சொல்ற வார்த்தையில எனக்கு முரண்பாடு இருக்கு. ஜெயமோகன் வந்து திரைக்கதை ஆசிரியர் கிடையவே கிடையாது. நான் ஏற்றுக்க ஒரு காலமும் ஏற்றுக்க முடியாது.
அதாவது வந்து மணிரத்னத்துக்கு வந்து கை கொடுத்தாதான் சொன்னாங்க.
அவர் கை கொடுக்கல சார். அவர் வந்து மணிரத்னம் ஒரு கதையை எடுக்கிறாரு. மணிரத்னமே இப்ப எனக்கு தெரிஞ்சு பெருசால எந்த படமும்
நான் சொன்னது பொன்னியின் செல்வன் சொல்றேன்.
பொன்னியின் செல்வன் தானே. பொன்னியின் செல்வன்ல ஜெயமோகனே தேவையில்லை, கல்கியே எல்லாமே எழுதி கொடுத்துட்டாரு. அதுல இருந்து நம்ம வந்து பிரிச்சு கொடுத்தாலே போதுமே. அதனால எனக்கு அதுதான் சொல்றேன் இல்லையா, அந்த உதவிக்கு அது அது ஆமா ஆமா.
இல்லை, அந்த உதவிக்கு அவர் தேவைப்பட்டார் இல்ல, தேவைப்பட்டார், அதை தான் சொல்ல வந்தேன்.
இப்போ இது எல்லாமே என்னன்னா மதன் கார்கி, கவின் வைரமுத்து இவங்க ரெண்டு பேரும் இப்போ சமீபத்துல ஆப்போல் ஒரு நாவல் படிச்சேன், மாக்கியவல்லி காப்பியம் படிச்சேன். அருமையான ஒரு விஷயம். சங்கர்லாம் அதை படிச்சாருன்னா சின்ன ஸ்கிரிப்ட் தான் எடுத்து அதை அப்படியே படமா பண்ணணும். ஸோ அவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு வேவ்லேருந்து சிங்காகவும் சொல்லிட்டாங்க. ரெண்டாவது வந்து அவர் ஏஆர் ரஹ்மானை விடக்கூடாது. ஏஆர் ரஹ்மான் அவருக்கு கரெக்டான சாய்ஸ். ஏஆர் ரஹ்மான் வந்துட்டாருன்னா அது பாட்டுக்கு அது போகும். இந்த சாய்ஸை மாத்திரேன், அது பண்றேன், இது பண்றேன். ரெண்டாவது கிளாரிட்டி இல்லாம ஒரு திரைக்கதையை கொண்டு போய் நிற்கிறது. இந்த தவறுகள் எல்லாமே வந்து யானைக்கும் அடி சேர்க்கும் அப்படிங்கிறது அழகான பழமொழி நம்ம முதல்ல இருக்கு. சில நேரங்களில் இந்த அடி தேவை. இந்த அடி இருந்தா மட்டும்தான் அடுத்த படம் எடுக்கும்போது மக்களுக்கு பிடித்த படமும் ஒன்று வரும். அதனால எனக்கு சங்கருக்கு இந்த அடி தேவை. இதற்கடுத்து வரப்படம் மிகவும் ஒரு வீரியமாக படமாக இருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
திரைத்துறை சார்ந்த பல்வேறு விஷயங்களை தெரிவித்தமைக்கு இதயங்கணிந்த இனிய நன்றி சார்.
நன்றி.